Hi friends, welcome to our channel Thilaga Style. இன்றைக்கி நம்ம வந்து என்ன பார்க்க போகிறோன்னா, ரொம்ப ஈஸியாக அதே சமயத்தில் ரொம்ப ஹெல்த்தியான கருவேப்பிலை பொடி வந்து எப்படி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்க்கலாம். ஸ்டவ்வில் வந்து கடாய் வச்சுருங்க. கடாய் நல்லா சூடானோடனே ஒரு 5 ஸ்பூன் அளவுக்கு வந்து கருப்பு முழு உளுந்தம்பருப்பு வந்து சேர்த்துக்கிட்டேன். இது வந்து நீங்கள் கருப்பு கலர்னாலும் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா வெள்ளை கலரில் இருக்கும் உளுந்தம்பருப்பு அதனாலும் சேர்த்துக்கலாம். ஏன்னா இது வந்து நல்லா ஹெல்த்தியானது அப்படிங்கிறதுக்காக நான் வந்து இந்த உளுந்தம்பருப்பு வந்து எடுத்துக்கிட்டேன். இதை வந்து நல்லா வறுத்தோன்னே உங்களுக்கு வந்து அந்த உளுந்தம்பருப்போட ஸ்மெல் வந்து நல்லா வர ஆரம்பிக்கும். அந்த டைமில் வந்து நீங்கள் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு வந்து பொட்டுக்கடலை வந்து சேர்த்துக்கோங்க. அதுக்கடுத்து இந்த காரத்துக்கு ஏற்றாப்புல ஒரு 3 வரமிளகா, ஒரு 4 பூண்டு பற்கள் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ இதை வந்து லைட்டாக வந்து நீங்கள் வந்து ரோஸ்ட் பண்ணுங்கள்.
அதுக்கடுத்து ஒரு கைப்பிடி அளவுக்கு வந்து கருவேப்பிலை வந்து எடுத்துக்கோங்க. நான் எடுத்த கருவேப்பிலை எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நல்லா வந்து நிழல்லே வந்து காய வச்ச கருவேப்பிலை வந்து எடுத்திருக்கேன். உங்கள்கிட்ட வந்து நீங்கள் நிழலில் வந்து காய வைக்கலை அப்படின்னு நினச்சிங்கன்னா என்ன செய்யுங்கன்னா, ஃபஸ்ட்டே வந்து வெறும் கடாயில் வந்து கருவேப்பிலை போட்டு நல்லா வந்து வறுத்துட்டிங்கன்னா நல்லா கருவேப்பிலை வந்து நல்லா வந்து இந்த மாதிரி வந்து காஞ்ச மாதிரியே நமக்கு வந்து வந்துடும். அந்த கருவேப்பிலையும் கூட நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து நல்லா காய வச்சு கருவேப்பிலையாக இருக்கிறதுனால நான் வந்து கடைசி வந்து சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துக்கிட்டு இப்போ வந்து கொஞ்ச நேரம் நமக்கு வந்து வதக்கி விட்டாலே போதும். நல்லா வறுத்ததுக்கு அடுத்து பார்த்தோம்னா கருவேப்பிலை வந்து நம்ம தொடும்போதே நல்லா வந்து அப்படி வந்து உடையும். அந்த அளவுக்கு வந்து வறுத்து எடுத்தால் போதும். இப்போ வந்து ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து நல்லா வந்து ஆற வச்சு எடுத்துடலாம். இப்போ நம்ம வறுத்த பொருட்கள் எல்லாமே நல்லா வந்து ஆறிடுச்சு. இப்போ வந்து இதை ஒரு மிக்சி ஜாரில் வந்து மாற்றிடலாம். மாற்றிட்டு இப்போ இதுக்கு வந்து தேவையான அளவுக்கு வந்து கல் உப்பு வந்து போட்டுக்கலாம். போட்டுட்டு இப்போ இதை வந்து நல்லா வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். ரொம்ப ஃபைன் பேஸ்ட்டாக வந்து அரைக்க வேண்டாம். பொடியினால் நமக்கு வந்து கொஞ்சம் கொர கொரப்பாக இருக்கிற மாதிரி வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ கருவேப்பிலை பொடி வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து தோசை இட்லிக்கு வந்து வச்சு சாப்பிடலாம். அந்த பொடியோடு வந்து நல்லெண்ணெய் ஊற்றி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு தோசை இட்லிக்கு வச்சு சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதே பொடியை வந்து சாதத்துக்கு வந்து எப்படி வச்சு சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்க்கலாம். அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து ஸ்டவ்வில் வந்து ஒரு கடாய் வச்சுருங்க. கடாயில் வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு வந்து நல்லெண்ணெய் வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ இதில் வந்து நம்ம ஏற்கனவே வச்சு திரித்து வச்சுருக்க பொடியை வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு வந்து போட்டுக்கோங்க. இப்போ அந்த பொடியை வந்து அந்த எண்ணெயோடு சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கடுத்து நம்ம வந்து சாதம் வந்து நல்லா சூடாக இருக்கணும். சூடாக இருக்க சாதத்தை வந்து இப்போ வந்து இந்த பொடியில் வந்து போட்டுடலாம். போட்டுட்டு நல்லா வந்து சாதத்தை வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ணியாச்சுன்னா நமக்கு வந்து கருவேப்பிலை சாதமும் ரெடி ஆயிரும். ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து சூடாக சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டு குட்டீஸ்களுக்கெல்லாம் இந்த சாதம் வந்து செஞ்சு கொடுங்க. ரொம்ப வந்து விரும்பி வந்து சாப்பிடுவாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். யாருக்கெல்லாம் யூஸாக இருக்குமோ அவங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம்.